ஐந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினான்கு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை செவ்வாய் பெயர்ச்சி உச்ச பலாபலங்களை பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட சிம்மராசி நேயர்களே, ஐயா மனிதன் இப்படி தான் வாழணும்னா அவங்கள பார்த்து நாம் தெரிஞ்சுக்கணும். தயவு செய்து சொல்கிறேன், சிம்மராசிக்காரங்க ஏற்கனவே கொஞ்சம் சற்று சோதனையில் என்று சொல்லக்கூடிய காலத்தை தான் வாழ்ந்துட்டுருக்காங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரொம்ப ஒரு கடினமான தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் அதையும் சமாளிக்கக்கூடிய பக்குவத்தை கொடுத்துருக்கான் இறைவனே. ஐயா தசாபுத்தி நன்றாக இருந்தால் சனி பகவான் என்ன, யார் பார்த்தால் என்ன, மனிதன் வாழக்கூடிய காலங்கள் தன்னம்பிக்கையோடு வாழ்வாங்க. ஐயா உங்களுக்கு முன் சொல்லலாம், ஒன்று இரண்டு மூன்று நான்காம் அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உச்சம் பெற்று காணப்பட போகிறார். எப்போ? அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உங்கள் தொந்தரவுகள் அனைத்தும் விலகக்கூடிய காலம். வீட்டில் இருந்து வந்த பிரச்சனைகள், உடம்புல ஏற்பட்ட பிரச்சனைகள், இந்த கால் உபாதைகள்லாம் கண்டிப்பாக அந்த டூ வீலர் பிரச்சனை, காரு பிரச்சனை, நம்ம என்ன வச்ச வாண்டி வாகனத்தில் ஏற்பட்ட பழுதுகள், என்னங்கப்பா பார்ட்னர்ஷிப் கார்லாம் நம்மளை விட்டுட்டு ஓடிட்டாங்களேன்னு பயப்படாதீங்க. திருப்பியும் தன்னம்பிக்கையோடு நாம் செயல்பட தான் போகிறோம். நாம் மனதில் ஏற்பட்ட குழப்பங்கள் அனைத்தும் நீக்கக்கூடிய காலம்தாங்க இந்த காலமே. தயவு செய்து நீங்கள் எடுத்துக்கணும். ஏன்னா நாலுக்கும் உடையவரும் அவரே தான், நம்மளுக்கு ஒம்போதுக்கும் உடையவர் அவர் தான், பூர்வ புண்ணிய பாக்கியாஸ்தானபதி அவர் தான். சுகஸ்தானம் வலுக்கப் போகிறது என்றால் இந்த ஒரு நாற்பது நாட்கள் மிக நிம்மதியோடு வாழ போகிறீங்க. பொருளாதார வீழ்ச்சி ஏற்பட்டது அனைத்தும் இனிமேல் தூக்கம் இல்லைங்க. நைட்டில் தூக்கம் இல்லாமல் தேவையில்லாத சிந்தனைலாம் நாம் பண்ணிகிட்ருக்கோம் பாருங்க. நிம்மதியான உறக்கம் என்பது வரக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். எல்லா பிரச்சனையும் நம்ம தான் சேர்த்துட்ருக்கோம். முதல்ல அதை தெரிஞ்சுக்கணும். எல்லா பிரச்சனையும் நம்ம தான் சேர்த்துட்ருக்கோம். சனி பகவான் பார்க்கப்படுறதா இருக்கட்டும், நம்ம ஒன்று சொல்ல கண்டகச்சனி காலம் எல்லாருக்கும் ஏற்புடைய காலமே கிடையாது. எல்லாருக்கும் முன்னேற்றம் தரக்கூடிய காலமாக எடுத்துக்கணும். ஐயா நம்ம உடம்புல ஒட்டுண்ணியாக இருந்தது பாருங்கள், அதெல்லாம் விட்டுட்டு விலகிடுச்சுங்க. அதை தான் தெரிஞ்சுக்கணும். நம்மளை ஒட்டிட்டு இருக்கிறதுல எல்லாத்தையும் சாப்பிட்டாங்க. நம்மக்கிட்ட கூட இருந்தே எல்லாத்தையும் குழி பறிச்சாங்க பாருங்க, மொத்த பேருமே ஓடிட்டாங்க. பயப்படுற விஷயம்லாம் இனிமேல் கிடையாது. அதை பயந்து வாழவும் நீங்கள் தெரியாது உங்களுக்கு. முதல்ல நூறு கோடியாக இருந்தாலும் சரி, ஒரு ரூபாவாக இருந்தாலும் சரி, நம்மளுக்கு வேணும்னா வேணும் தான், வானானா வானான் தான். அந்த கொள்கையோடு வாழறீங்கள, அந்த தன்னம்பிக்கை எதுவே உங்களை உயர்த்தும். அந்த நாலாம் அதிபதி உச்சம் பெறும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட துன்பங்கள் அனைத்தும் விலகப் போகிறது. ஏன் இது வரைக்கும் வீட்டில் நம்மளுக்கு பிரச்சனை ஏற்பட்டிருக்கும் சுவாமி. குடும்பத்தில் ஏதேனும் வாஸ்து பிரச்சனை, வீட்டு பிரச்சனைலாம் ஏற்படுது பாருங்கள். அந்த பிரச்சனையை தீர்க்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும் நம்மளுக்கு. மாதம் ஃபுல்லாகவே இருங்க, நாற்பது நாட்கள் நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழ தான் போகிறோம். என்ன செலவினங்கள் சற்று அதிகரிக்கும். நான் இருக்கிற உண்மையை சொல்லிடுறேன். இது வரைக்கும் தந்தையார் ஸ்தானம் என்று வலுக்காமல் இருந்திருந்தால் அவங்க நோய் நொடிகள் ஏதேனும் காணப்பட்டு காண இருந்தாங்களா, அந்த நோய் நொடிகள் விலகக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். ஒரே வார்த்தை சொல்லலாம் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும், இவங்களுக்கு ஒரு பெரிய முன்னேற்றம் தரக்கூடிய மாதம் இந்த பிப்ரவரி மாதம் தாங்க.
என்னங்க எல்லாம் பாசிட்டிவ் பாசிட்டிவ்லாம் கிடையாது. எங்கன்னா ஒரு நெகட்டிவ் இருக்குதுன்னா கண்டிப்பாக நெகட்டிவ் இருந்தால் தான் அந்த இடத்துல பாசிட்டிவே உருவாக்க முடியும். கெடுதலான விஷயங்கள் ஏற்படுதுன்னா அந்த இடத்துல தன்னம்பிக்கை ஏற்படுத்தணும். முதல்ல அந்த மனுஷனுக்கு தான் தேவை தன்னம்பிக்கை. நல்லா நீந்துறவனுக்கு தேவையில்லைங்க கயிறுலாம், டியூப்பு தேவையில்லை, கயிறு தேவையில்லை. தண்ணியில் நீந்த நீச்சல் அடிக்கிறவனுக்கு தேவை. இழந்தவருக்கு தான் தன்னம்பிக்கை, இழந்தவங்களுக்கு தான் கயிறு வேணும். அதை பிடிச்சிக்கிறாங்கன்னா மேலே வந்துடுவாங்க. காற்றாற்று வெள்ளம் நம்மளை அடிச்சிட்ருக்கு, எந்த பக்கம் திரும்பினாலும் நம்மளுக்கு அடி அடி அடி. அதான் ஸ்டார்ட் பண்ணுது, நம்மளை தொந்தரவு பண்ணிகிட்ருக்காங்க. அந்த தொந்தரவுலாம் ஒரு தன்னம்பிக்கையோடு, ஏன்னா பகவானுடைய பார்வை நம்ம மேலேயும் படுது. முருகப்பெருமானுடைய அருள் நம்மளுக்கு கிடைக்க போகுது. இது வரைக்கும் கிடைக்காம இருந்தால் அந்த முருகப்பெருமானுடைய அருள் நம்மளுக்கு கிடைக்க போகுது. ஆறாம் இடத்துல இருந்து உச்சம் பெறப் போகிறார். எப்படின்னா தொந்தரவு எல்லாமே விலக போகுதுங்க. தைரியமாக நீங்கள் இறங்கி வேலை செய்யக்கூடிய காலமாக அமையும். மனிதன் ஒவ்வொரு முறையும் விழுந்து தாங்கிறான். எதனா ஒரு த சறுக்கில் நாம் சறுக்கி தான் போவோம். எங்கன்னா ஒரு பிடிப்பு கிடைக்கல, அந்த பிடிப்பு தான் இந்த செவ்வாய் பகவான் நம்மளுக்கு ஏற்படுத்தக்கூடிய ஒரு பெரிய புண்ணியஸ்தானம் என்று தான் சொல்லுவோம். அந்த பூர்வ புண்ணியாதிபதி அவர் தானே, பூர்வ புண்ணிய பாக்யாதிபதி அவர் தானே. அந்த பகா பாக்யாதிபதி உச்சம் பெறும் பொழுது தந்தை ஸ்தானம் வலுக்கக்கூடிய காலமாக அமையும். ஏன்னா இது வரைக்கும் தந்தையாருக்கு எதனா உடல் உபாதைகள் ஏற்பட்டிருந்தால் அந்த உடல் உபாதைகள் நீங்கக்கூடிய காலமாக அமையும். சற்று அவர்களை நாம் அந்த மேற்பார்வையில் பார்த்து கொள்ள வேணும். முக்கியமாக இந்த காலங்கள்லாம் அவருக்கு சற்று ச சஞ்சலம் தரக்கூடிய காலமாக தான் இருக்கும். என்னென்னா கொஞ்சம் படபடப்பாக கொஞ்சம் பேசுவாங்க. கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த கருத்து வேறுபாடெல்லாம் இனிமேல் படிப்படியாக படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக குறைய போகுது. திடீர்னு எப்படி நம்மளுக்கு சரண்டர் ஆனாங்கன்னு நம்மளே நினச்சி பார்ப்போம். என்னப்பா இந்த ஜோசிக்காரர் சொன்னால் ஏற்கனவே போ சன கணவன் மனைவிக்குள்ளே ஏகப்பட்ட பிரச்சனை ஓடிட்டுருக்கு, எதுவும் சந்திரி பண்ணாமல் தெரியாமல் நடந்துகிட்ருக்கு, இவர் சொல்லி பெருசாக பப்ளிசிட்டி பண்ணுற மாதிரி அதெல்லாம் நினைக்காதீங்க. அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு, அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு இறைவனே கொடுக்குறார். நாமெல்லாம் எதுவும் கொடுக்க முடியாது, ஜோசிகாரால் எதுவும் கொடுக்க முடியாது. நவ கிரகங்கள் கொடுக்கக்கூடிய பலாபலங்கள் தான் இந்த இருக்கக்கூடிய ஜீவராசிகள் எல்லாருமே அனுபவிக்கின்றான். என்னையும் உட்படவே சொல்கிறேன். ஜோசிகார் முதல் கொண்டு ஜோசிகாரனை சும்மா விட்டுருமாண்ணா, முதல்ல எங்களை ரெண்டு வாட்டி நல்லா காட்டு காட்டு காட்டிட்டு அதுக்கப்புறம் தான் மெதுவாக உங்களை காட்டும். ஏன்னா நாங்கள் சொல்லணும் இல்லை, சொல்வன்மை தேவையல்லவா? அதுக்கு நல்ல ஒரு பனிஷ்மெண்ட்டு கொடுத்தா தான் நம்மளுக்கு அவங்களுக்கு சொல்ல முடியும். அந்த காலத்தை ஏற்படக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். இரத்த சம்பந்தப்பட்ட உறவுகள் ஏற்பட்ட வந்த விரிசல்கள் விளையப் போகிறது. முக்கியமாக ரத்த சம்பந்தப்பட்ட உறவுகள் ஏற்கனவே நம்மக்கிட்ட பகைமையாக இருந்தாங்கன்னா அவங்க மனசில் தேங்கி வந்த அழுக்குகள்லாம் மொத்தமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக மாறும். நல்ல உணர்வுகள் ஏற்பட போகுதுங்க. இது வரைக்கும் தொழிலில் முன்னேற்றம் இல்லை, நாம் எதனா புதுசாக செய்கிறோன்னா ரியல் எஸ்டேட் பண்ணுறோம். ரியல் எஸ்டேட் மட்டும்தான் இல்லைங்க, மூலிகை சம்பந்தப்பட்ட ஒர்க்கு நாம் செய்யாமல் இருந்தால், ஏன்னா ரெண்டாம் அதிபதி புதன் என்பதாலேயும் உங்களுக்கு அந்த அறிவுக்கு குறையே கிடையாது.
அறிவுக்கு உங்களுக்கு குறைவே இல்லை. படிக்காத மேதை என்றால் அது சிம்மராசியை மட்டுமே பொருந்தும். ஏன்னா அனுபவத்தில் இறைவன் கொடுத்துருக்காரு அல்லவா. முதல்ல அதை தான் தெரிஞ்சுக்கணும். ஒரு மனுஷனுக்கு படிப்பை விட அந்த நாணம் என்பது இறைவன் இயற்கையாகவே கொடுத்துருக்காங்க அந்த சிம்மராசிக்காரங்களுக்கு. எந்தத்துலேயும் அந்த ஃப்ளெக்சிபிள் லைஃப், வளைவு நெளிவோடு அவங்க வாழ்க்கை தரத்தை ஓட்டிடுவாங்க. எந்த காலத்துலையும் பார்ப்பாங்க, அப்படி கொஞ்சம் சுற்றி சுற்றி பார்ப்பாங்க. சந்தர்ப்பண்ணாத நேரத்தில் இருக்கும்போது அவங்க வேலையை முடிச்சுக்குவாங்க. அந்த டேலண்ட்டு இவங்கக்கிட்ட எப்பவுமே உண்டு. ஏன்னா ரெண்டாம் அதிபதி புதன் என்பதால் அந்த அறிவு சம்பந்தப்பட்ட ஒர்க்கு அவங்களுக்கு எல்லாமே இயற்கையாகவே கொடுத்துருக்காங்க. சூரியனோடு எப்பொழுதெல்லாம் புதன் பகவான் சுற்றி கொண்டிருக்கிறாரோ அந்த பாக்கியம் எப்பவுமே உண்டு. ரெண்டாம் அதிபதி அல்லவா இருக்கு. இப்பொழுது செவ்வாய் பகவானும் நாலாம் அதிபதி என்று சொல்லக்கூடியவரும் ஒன்பதாம் அதிபதியும் அவரே தான் வராரு. அதனால் அந்த தொந்தரவுகள் விலகப் போகுது. பூர்வ புண்ணிய பாகிஸ்தானம் நம்ம சொத்து பிரச்சனை ஏதேனும் இருந்திருந்தால் அந்த கழிவுத்தன்மையெல்லாம் இனிமேல் விலகிவிடும். உங்களுக்கு சாதகமான ஒரு கொள்கை நம்மளுக்கு ஏற்படும். உங்களுக்கான சொத்து பிரச்சனை பாகப்பிரிவினை என்று சொல்கிறோமில்ல, தாயாதி பங்காளிகள்லாம் பதினாறு வருஷம் ஆச்சுங்க, எத்தனை இருபது வருஷம் முப்பது வருஷம் மூணு தலைமுறையாக எதுவுமே இன்னும் பிரிக்காமே இருக்குதுன்னு சொல்கிறோம் பாரு. அந்த பிரச்சனையெல்லாம் இப்போ விட்டுட்டு விலக போகுது. என்னங்க எங்கள் பங்காளிங்கெல்லாம் ஒரு பத்து பேர் இருக்காங்க, சொத்துலாம் இன்னமும் அப்படியே கிடக்குது, கேணிக்காடெலாம் இன்னும் பிரிக்காமல் இருக்குது, யார் யார் எங்கே இருக்காங்கன்னு இன்றைக்கு சேருவாங்க. அந்த சொத்து பிரச்சனைக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். பொன்பொருள் ஆடை ஆபரணம் சேர்க்கை என்று சொல்கிற மாதிரி இனிமேல் சேரக்கூடிய காலம்தான் சாமி. பயப்படுற விஷயம்லாம் கிடையாது. தயவு செய்து எதையும் கண்டும் நீங்கள் அஞ்ச தேவையில்லை. உங்கள் காலமெல்லாம் இனிமையான காலங்கள் ஏற்படக்கூடிய காலம் வந்து கொண்டே இருக்குது. தைரியமாக இறங்கி வேலை செய்யுங்க. நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய வாய்ப்புகள் நம்மளை தேடி வந்து கொண்டு தான் இருக்குது சாமி. தயவு செய்து அதாவது மைனஸ் மைண்டுக்கு மட்டும் போதும், நெகட்டிவ் திங்ஸ் மட்டும் ஏற்றாதீங்க. என் காலம் பொன்னான காலம் என்பதை நீங்கள் இந்த பிப்ரவரி மாதம் அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆரம்பிச்சிடும். நம்ம அந்த மாதமே ஆரம்பிக்கும், அது வேறு விஷயம். எந்த கிரகங்கள் நடந்தாலும் ஓரிரு தினங்கள் முன்னாகவே காட்டும். இந்த பெரிய கிரகங்கள் என்று சொன்னது அது முக்கியமாக செவ்வாடை என்பது எல்லாருக்கும் பொது. அந்த செவ்வாடை பரிகாரமாக நாம் எல்லாருக்கும் இறைவனுக்கு நம்ம இல்லாதவங்களுக்கு நம்ம கொடுத்தா இந்த சிம்மராசிகாரங்களுக்கு ஏற்பட்ட தோஷங்கள் அனைத்துமே விலகும். செவ்வாய் திருமணத்தடை என்று சொல்கிறாங்க பாருங்கள், இந்த திருமணத்தடை தோஷங்கள் நீக்கக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். இல்லாதவருக்கு உதவி செய்யுங்க. இந்த செவ்வாடையில் நம்ம அதை உதவி செய்யும் போது அந்த பங்குலாம் நம்மளுக்கு கிடைக்கும். இறைவன் முருகப்பெருமான் நம்மளுக்கு எல்லா பாக்கியத்தையும் கொடுப்பார். வெற்றிவேல் வீரவேல் வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. இந்த பாடலை எந்த காரணம் கூட மறக்கக்கூடாது. இறைவன் நாமத்தை எந்நேரமும் ஓம் சரவண பவ வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. இறைவன் நாமத்தை அந்த கந்தகுரு கவசத்தையும் கந்த சஷ்டி கவசத்தையும் பாராயணம் செய்து வாருங்கள். இது வரைக்கும் குழந்தை பேர் கட்டாதவங்களுக்கு நான் இப்போ கூட சொல்கிற ஒரே வார்த்தை, பாக்யாதிபதி பூர்வ புண்ணிய பாக்கியஸ்தானம் எப்பொழுதெல்லாம் வலுக்கின்றதோ சிம்மராசிக்காரங்க குழந்தை பேர் கெட்டாதவங்களுக்கு இனிமேல் குழந்தை பாரியும் கிட்டியும் கூடிய காலமாக இந்த காலம் அமையும். எப்படி சாமி என்னால் உறுதியாக சொல்ல முடியும்? ரொம்ப நாளாக நான் ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கேன் சாமி, எதுவுமே எனக்கு கிடைக்கலன்னா அந்த முருகப்பெருமான் உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குவனே வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகர. கண்டிப்பாக அந்த முருகப்பெருமான் அருள் பாலிக்க தான் போகிறாரு. மேலும் நல்லதெல்லாம் நடக்க உங்கள் குலதெய்வத்தையும் முருகப்பெருமானை வழிபடுங்க. உங்கள் தொந்தரவுகள் அனைத்தும் விலகி நன்மையே நடைபெறும் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.